அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. நம்ம கார்டனில் இருக்க இந்த பட்டன் ரோஸ் பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான கலருங்க. ஒரு தக்காளி கலரில் எல்லோ கலர் ஸ்ட்ரைப்ஸ் வந்த மாதிரி இருக்கும். நான் வாங்குகிற நர்சரியிலலாம் நேம் கேட்டால் யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அதனால் எனக்கு நேமும் கரெக்டாக மென்ஷன் பண்ண தெரிய மாட்டேங்குதுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த கலரு. அதாவது ரோஜான்னா எப்படி நம்ம சின்ன வயசில் நம்ம டிஃபைன் பண்ணியிருப்போமோ அது மாதிரி தான் நம்மளுடைய தோட்டத்தில் பூக்கள் பூக்கும். அதாவது ஷேப்பாக பூக்குன்னு சொல்கிறேன். ஷேப்பாக பூக்குதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம கரெக்டான அடி உரம் கொடுக்குறோம். ரோஸ் பெஸ்டிங்கிற அடி உரம் கரெக்டாக டைமில் கொடுக்கறதுனால மொட்டுக்கள் எல்லாம் இந்த மாதிரி கொத்து கொத்தாக வைக்குது, நல்லா குண்டு குண்டாக வைக்குது. அதோடு விட்டுடலாமா? கிடையாது. கரெக்டான டைமில் நம்ம மருந்தடிக்கிறதுனால தான் பூச்சிகளினுடைய அந்த அரிக்கும் பார்த்தீங்களா, கடிச்சு கொறிச்சு வச்சிரும் பார்த்தீங்களா, அந்த பிரச்சனையெல்லாம் இல்லாமல் பூக்கள் நல்லா பெருசாகவும் ஷேப்பாகவும் நமக்கு கிடைக்குது. ஸோ இது எல்லாமே ஒரு செயின் மாதிரி தான். கரெக்டான டைமில் உரம் கொடுக்கணும். வாரம் ஒரு மருந்தடிக்கும்போது இலை வளர்ச்சி, மொட்டுக்கள், பூக்கள், அந்த சைஸு, அந்த ஒரு திரட்சியான ஒரு செடி பார்க்கும்போதே நமக்கு நல்லாவே தெரியும். நம்ம கார்டனில் இருக்க எல்லா செடிகளும் இது மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நான் ரோஸ் பெஸ்டி கண்டினியூஸாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால. உங்களுக்கும் உரம் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செடி முழுக்க பூக்கள் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க ஒரு தடவையாவது நம்மளுடைய ரோஸ் பெஸ்டியை யூஸ் பண்ணி பாருங்கள். அதோட மேஜிக்கை நீங்களும் என்ஜாய் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். Jakkamma சொன்னால் கரெக்டாக இருக்கும். நன்றி.